ஹாய், இன்னைக்கு நம்ம பசங்க ஏதாவது ஒரு கேம் விளையாடணும்னு சொன்னாங்களா, சரி அவங்களோட திறமையை வெளிப்படுத்தலாம், அவங்களே ரன்னிங் ரேஸ் ஓட வைக்கலான்றதுக்காக நான் ரெண்டு பக்கமும் பால் அடுக்கி வச்சிருக்கேன். ரெண்டு பேரையும் ரெண்டு சைடில் நிற்க வச்சிருக்கேன், ரெண்டு பக்கெட் வச்சிருக்கேன். இப்போ இவங்க என்ன ரெண்டு பேரும் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பாலாக எடுத்துகிட்டு வந்து போகணும். யார் ஃபஸ்ட்டு முடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்குது, அதை நான் அப்புறமா தருவேன். சரி, ஓகேவா? ரெடியா? யார் எடுக்கிறீங்கன்னு பார்க்கலாமா? Ready, one two three go. பொறுமை பொறுமை பொறுமை, ஏன் வேகம்? லட்சம் பாவாடையை வரிஞ்சு கட்டிக்கிட்டு ஓடுறாங்க அந்த அம்மா. Ready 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 ready, வேகம் வேகம் வரணும். ஐயோ, வேகமா வேகமா. நம்ம லட்சுமாக்கு ஒரு பால் தான் இருக்குது. சீக்கிரம் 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 சீக்கிரம். நீ ஏன்டா அவளை பார்த்து நிக்கிற? ஏய், இவன் வந்து சீட்டிங் பண்ற மாதிரி இருக்குப்பா, அவங்க அக்காக்காக விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கு. ஓகே ஓகே, இருந்தாலுமே நம்ம லட்சுமா வின் பண்ணிட்டாங்க. Super, very good. நம்ம சுஜனா.